நவ திருப்பதியில் சூரியன் வந்து வழிபட்ட தலம் இந்த ஸ்ரீவைகுண்டம். மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில். இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களும் உங்களை ஆச்சரியப்படுத்தும். இன்னமும் சூரிய வெளிச்சம் இந்த பிரகாரம் மேலே விழுது. perumal ஒரு திருடனுக்காக திருடனா அவதாரம் எடுத்து அங்கே ஆண்ட அரசனுக்கு அறிவுரை சொன்னதால அவருக்கு கள்ளபிரான் என்று இன்னொரு பெயர் இருக்கு. சோமுகன் என்ற அசுரன் கிட்ட இருந்து வேதங்களை மீட்டெடுக்க வைகுண்டநாதராய் எழுந்தருளிய கோலம். ஆங்கிலேயர் போர்ல கட்டபொம்மன் இந்த கோவிலை கோட்டையாக பயன்படுத்தினான் என்ற வரலாறு இருக்கு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.